புலவர் நா சிங்காரம், MA MEd. நான் தலைவர், மாநில தலைவர் பார்க்கணும். அவர் செயல்பாடுகள் வந்து பெருமை படக்கூடிய அளவில் இருக்குது. பாரதிய ஜனதாங்கிறது ஒன்று இருக்குங்கிறத அந்த மாநில அமைச்சர் அப்போ இருக்காங்க முருகன், அவங்க ஓரளவுக்கு காட்டினாங்க. ஆனால் இளைஞர் மத்தியில் ஒரு எழுச்சியும் ஒரு வீரத்தையும் ஒரு புரட்சியையும் ஒரு சமுதாய மாற்றத்தையும் ஒரு சிந்தனையை உருவாக்கக்கூடிய வல்லமை நம்ம மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலையார், அவர் அண்ணாமலையார், திருவண்ணாமலையார் அவர்களிடமும் இருக்கிறது. அந்த உறுதியான இலக்கு, உறுதியான மனத்திட்பம், உறுதியான நோக்கம், இந்த நாட்டை எப்படி வழி நடத்தணும், இந்த மக்களை எப்படி வழி நடத்தணும், இந்த மக்களுக்கு என்ன செய்யணும், இந்த தமிழக மண்ணை எப்படி காக்கணும், இந்திய திருநாட்டை எப்படி காக்கணும், பாரத நாடு பழம்பெரு நாடு நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர். இதுக்கு பேரே பாரத் இந்தியா. இந்தியாங்கிறது பிறகு பாரத் இந்தியா. அது ஒன்று பாரத் இந்தியா தான். வாழ்கனி எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிகட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்கன்னு அந்த மகாத்மா காந்தி பெற்ற சுதந்திரம் இந்த நாட்டிலே பறிபோய் கொண்டிருக்கிறது. மண்ணை காணோம், மணலை காணோம், கடலை காணோம், கடல் பகுதியை காணோம், ஏரியை காணோம், குளத்தை காணோம், பஞ்சமி நிலத்தை காணோம், மற்ற நிலங்கள் யாவும் மண்ணோடு மண்ணாகி இந்த தமிழ்நாடு மிக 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 இந்தியாவிலேயே ஒரு சீர்கெட்ட மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மாநிலத்தை எவ்வாறு மாற்றுவது, எப்படி இளைஞர் கையில் ஒப்படைப்பது, எழுச்சிமிக இளைஞர்கள் பெண்மணிகள் தாய்க்குலத்தில் ஒரு சரியான சிந்தனையோடு எவ்வாறு செல்வது என்பது மிக மிக இந்த நாட்டிற்கு மிக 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 முக்கியம். நம்மை விட, நம் மக்களை விட இந்த தேசம் முக்கியம், இந்த நாடு முக்கியம். இந்த நாடு நன்றாக இருந்தால் சமுதாயம் நன்றாக இருக்கும், மக்கள் நன்றாக இருக்கும். அப்போ என்ன வேணும்? நற்பண்புகள் வேண்டும், நல்ல ஒழுக்கம் வேண்டும், நேர்மை வேண்டும், நீதி வேண்டும். இது அத்தனை இருந்தால் சமுதாயத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதாவது வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் தான் தொல்காப்பியம். ஏறத்தாழ 2850 ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியர் தமிழகம் வட வேங்கடமலை இன்று நம்மிடையே இல்லை, கடற்கரையை அதை மாற்றிக்கொண்டு வேங்கடமலை எடுத்துக்கொண்டார்கள். அதில் ஒன்றும் பெரிய மாற்றம் இல்லை. தென்குமரி கன்னியாகுமரி நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் பிறந்த இடம் லெமூரியா கண்டம், the cradle of the human race, மனித நாகரிகத்தின் தொட்டில் எல்லாம் நம்மள்கிட்ட இருக்கு. ஆனாலும் இந்த நாடு போகின்ற போக்கு எங்களை போன்ற முதியவர்களுக்கு ஏறத்தாழ 72 வயதை கடந்த நான் 72 வயதை கடந்திருக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜருடைய தொண்டன், பெருந்தலைவர் காமராஜரிடம் 5 முறை ஆசி பெற்றவன், மொரார்ஜி தேசாயிடம் 1 முறை ஆசி பெற்றவன். மொரார்ஜி தேசாய் 1975 குடந்தை கல்லூரியில் வந்து இறங்குகின்ற போது young and best energetic volunteer இந்த ஸ்டேட் என்று கடைசி காந்தியவாதி மொரார்ஜி தேசாய், கடைசி காந்தியவாதி. அதற்கு பின்னால் தான் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர். தன்னுடைய மகள் இன்னைக்கு நீட்டை பற்றி பேசுகிறார்களே, நான் படித்தேன் கணிதம், இயற்பியல், வேதியியல், விலங்கியல், உயிரியல். எனக்கு மருத்துவ படிப்பு கிடைக்கவில்லை. என்னுடைய மகன் அதே படிப்பை படித்தான், மருத்துவ படிப்பு கிடைக்கவில்லை. என்னுடைய பேத்தி படித்தால் பேத்திக்கும் கிடைக்கவில்லை. ஆனால் மொரார்ஜி தேசாய், பாரத பிரதமருடைய கடைசி காந்தியவாதியினுடைய மொரார்ஜி தேசாய் பேத்தி ஒரே ஒரு மதிப்பெண், ஒரு மதிப்பெண் பெற்றார்கள். அந்த ஒரு மதிப்பெண்ணை எப்படியாவது வாங்கி கொடுத்தா தான் நான் MBBS சேருகிறேன் என்று சொன்னால், இந்த ஒரு மார்க்கு உன்னை விட கூட வாங்கிய ஒரு ஏழை குடிமகனுக்கு கிடைக்கும், ஒரு சாதாரண பாட்டாளி மகளுக்கு கிடைக்க வேண்டும், பாட்டாளி சமுதாயத்தை சார்ந்த ஏழை சமுதாயத்தை சார்ந்த நலிவடைந்த மக்களை சார்ந்த ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உனக்கு நான் பரிந்துரை செய்ய மாட்டேன் என்ற பாரத பிரதமர் கடைசி காந்தியவாதி மொரார்ஜி தேசாய் அவர்கள் சொன்னபோது, மறுநாள் அந்த பேத்தி பம்பாயிலே 3வது அடுக்கு மாளிகையில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார்.
சரிங்க. இப்ப இந்த நம்ம திமுக ஆட்சி எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இந்த ஆட்சியை பற்றி நாங்கள் இது எல்லாம் வந்து அதே பானை அதே கல் மாறி மாறி அந்த அதே ஊரல் அடித்த பானை, ஊரல் அடித்த கல், புதிய கல் பழைய பானை, பழைய கல் புதிய பானை, புதிய கல் பழைய பானை, எல்லாம் ஒரே வீட்டில் ஒரே இடத்துல ஊர்ல மட்டன்னு பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார். இது வந்து எங்களுக்கு பார்த்து பார்த்து அழிஞ்சு அழுத்து போச்சு. ஏன்னா 70க்கு பிறகு 70 30 கிட்டத்தட்ட ஒரு 55 ஆண்டு காலம் பார்த்து பார்த்து அழுத்து போன சலித்து போன மிக மிக மோசமான ஆட்சிகளை நாங்கள் சந்தித்து வந்திருக்கிறோம். மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில் வெகு விரைவில் மாவீரன் மிகப்பெரிய போர்ப்படை தளபதி திருவண்ணாமலையர் தலைமையிலே அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்து எழுச்சிமிகு இளைஞர் படைக்கும், எழுச்சிமிகு மாணவர் சமுதாயத்துக்கும், எழுச்சிமிகு பெண்மணிகளுக்கும், தாய் குலத்திற்கும் மிகச்சிறந்த ஒரு நல்லாட்சியை விரைவில் வழங்குவார் என்பதை கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு 5 மணி போல் நம்ம வருங்கால முதலமைச்சர் அண்ணாமலை, அண்ணன் அண்ணாமலை வர இருக்கிறாரு. அவருக்கு வரவேற்பு கொடுப்பதற்காக நாங்கள் இங்கே அவரோட ரோடு மார்ச் போவதற்காக அங்கே நிற்கிறோம். அங்கே
அவருடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குது. நம்பர் 1 குவாலிட்டி, அருமையாக இருக்குது அவரோட செயல்பாடுகள்.
இப்ப கரண்ட்ல இருக்கக்கூடிய திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
மட்டமாக இருக்குது. என்னது நான் சொல்றது, விடியா திமுக ஆட்சி அது. விடியல்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டு வந்தாங்க. அது ஒரு விடியா திமுக தான். அது ஒரு சினிமா படம் கூட பார்க்கலாம். அந்த சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் இருக்குது. ஒருத்தனை ஏமாத்தணும்னா ஃபர்ஸ்ட் அவனோட ஆசையை தூண்டி விடணும். அது மாதிரி தான் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மக்களோட ஆசையை தூண்டி விட்டு ஒட்டை வாங்கிட்டு இப்போ பாருங்க, பொன்முடிக்கு என்ன ஆழமாக இருக்கு, செந்தில் பாலாஜி எங்கே இருக்காரு, இன்னும் ஏகப்பட்ட சாத்தூர் ராமச்சந்திரன் கேட்க ஏகப்பட்ட பேர் மாட்ட ரெடியாக இருக்காங்க. திமுக செயல்பாடு முற்றிலும் கேவலமான செயல்பாடு.
இப்போ இதே திமுக வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை வந்து தனி மாவட்டமாக அறிவிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வேலைகள் ஏதாவது நடைபெற்றிருக்கா?
ஒரு துளி கூட நடைபெறல. இது பல வருஷம் ஆச்சு, ஒரு துளி கூட நடைபெறல. பெருசாக ஒன்றும் மாற்றம் கிடையாது. மேலே வானம் இருக்குது, கீழே பூமி அளவு தான். பாக்கி எதுவும் மாற்றம்லாம் ஒன்றும் வந்த மாதிரி தெரில எனக்கு. அன்பண்ணா எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் தான் இருக்காரு, ஒன்றும் இது கிடையாது. அதனால என்ன நான் நிறையா வாட்டி யோசிச்சிருக்கேன், என்னடா மாற்றம் வந்திருக்கு, என்னடா மாற்றம் ஒன்றும் பெருசாலாம் எனக்கு வந்த மாதிரி தெரியல எனக்கு. இதுவே எங்கால முடியல, இதுக்கப்புறமும் இது தேவையா? இது ஏதோ இன்னும் ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் இருக்குது. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சதுரங்க பட வேட்டையில் வந்து ஒருத்தனை ஏமாத்துனா ஃபர்ஸ்ட் அவன் ஆசையை துணி விட்டு ஓட்டை வாங்கிட்டு இப்போ படுகோலமாக ஆட்சி நடந்திருக்கு. இனிமேல் தயவு வரவே வேணாம்.
இனிமேல் கும்பகோணம் தொகுதிக்கு அண்ணாமலை தான். அண்ணாமலை யார் கை காட்டுறாங்களோ அவங்கள தான் எம்எல்ஏவாக வருவாங்க, வரப்போகிறாங்க, அது உறுதி. முதலமைச்சராக அவர் தான் வரப்போகிறாரு. இந்த ஆட்சி டோட்டல் வேஸ்ட்டு. பஸ் ஸ்டாண்டு ஒன்றும் இல்லை, ஒரு பஸ்ஸு கூட சரியாக இல்லை, ஒன்றுமே இல்லை. பொதுமக்கள் இங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றவங்க எல்லாருமே அப்படியே நின்றுட்டு தான் இருக்காங்க. 4 பஸ் முன்னாடியெல்லாம் 5-6 பஸ்ஸு போவோம் கிராமத்துக்கு, இப்போ ஒரு பஸ்ஸு தான் போகுது. ரொம்ப தூரம் கிராமம், பக்கத்து பக்கத்துக்கு தான் பஸ்ஸு வர்றாங்க. பழைய பஸ்ஸு தான் வந்து ரீவன் பண்ணி விட்டுருக்காங்களே தவிர புது பஸ் எதுவும் இல்லை. ஆனால் மாவட்டமாக ஆவலை இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அதை பற்றி. இந்த மாவட்டம் வந்து கும்பகோணம் நகரம், கோவில் நகரம். இந்த கோவிலை பற்றி எந்த கேரும் கிடையாது. கோவிலை சுற்றி ஆக்கிரமிப்பு தான் அதிகமாக இருக்குது. கோவில் சவுத்தில் கடையை வச்சுக்கிட்டு டோட்டலாக அந்த செவுரு அப்படியே டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து எதுவுமே கண்டுக்கிறதே கிடையாது. இப்போ சாமிமலைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் சாமிமலை போயிட்டு வந்தேன். செல்ஃபோனுக்கு டோக்கனு, செல்ஃபோனுக்கு எதுக்கு டோக்கனு? சும்மா போகிறாங்க, தரிசனம் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு ஒரு 5 ரூபா டோக்கனை போட்டு அதை வேற இது பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியாக பண்ணியிருக்காங்க. கோவிலை எந்த இதுவும் பண்ணிக்கல. ஏகப்பட்ட கோவில் இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் எந்த ஒரு கால பூஜை கூட இல்லாமல் இருக்குது. அது அத்தனையும் ஒன்றுமே கண்டுக்கிறதே இல்லை. வருமானம் எங்கே வருதோ அங்கே தான் அறநிலையத்தை போய் நிற்கிது. பாக்கி இடத்துலலாம் அரண்மனை வருமானம் இல்லையா விட்டுறாங்க. அது எப்படி எக்காடிச்சும் கெட்டு போய் விட்டுருன்னு. யாராச்சும் இது கஷ்டப்படுறவங்க சிவாச்சாரியார்கள் அவங்கெல்லாம் வந்து சரி செய்வோம், நாம் ஒரு வேளை சாப்பிட்றோம், அந்த ஒரு சாப்பாடு அவங்களுக்கும் செய்வோம் அப்படின்னு சாமிக்கு அவங்க கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
டோட்டலிஸ்ட்.
இல்லை, அரசியல் எனக்கு பிடிக்காது. ஏன்னா ஒரு ஐபிஎஸ் வேலை, அதனால கொஞ்சம் அவரால் இப்போ ரொம்ப அதிகமாக பிடிக்கணும்.
ஐயாவை அண்ணாமலை ஐயாவை பார்க்கறதுக்காக வெயிட்டிங் பண்ணிருக்கோம். அவரை ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக பார்க்கறதுக்காக வெயிட்டிங் பண்ணுறோம். இதுவரையும் யாரையும் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணதில்லை. அவரை பார்க்கறதுக்காக வெயிட்டிங் பண்ணுறோம். நன்றி.
அவங்களோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா பிரமாதமாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப நடக்கக்கூடிய ஆட்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
இல்லை, அதை பற்றி இன்னும் சொல்ல இல்லை. இவரை எங்களுக்கு பிடிக்கும், அதனால வந்து பார்க்கறதுக்காக வந்து நிற்கிறோம்.
ஆட்சி மாற்றம் வரணும்னு நினைப்பீங்களா?
அது கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.